கிருஷ்ணா முகுந்தா முராரே கமல நாயக கருணாசாகர கமல தம்பதாரி கோபாலா. இந்தா, அதனால நோயிற்று இல்லாமல் நோயற்று இருந்து வைகுண்ட ஏகாதசிக்கு பின்பு குழந்தை ஜனனமாகும். எல்லா வெற்றியும் கிடைக்கும், ஆனந்தமாக இருக்கும். வேற என்னடா வேணும் தம்பி? வேற என்ன வேணும்?
ஐயா கடை வச்சிருக்கேங்க, மளிகை கடை.
இந்தா அந்த வியாபாரத்துக்கு வெற்றியை தர பணம் வந்து பெருகும், சந்தோஷமா இருக்கு. 3 முறை என்னைய பார்க்க வாங்க போங்க. கர்மசாமிக்கு கால் வந்துட்டாங்க. பிரிந்து போன உயிரையும் கடந்து போன காலத்தையும் பேணி காத்தார் உலகில் யாரும் இல்லை. அவ்வளோதான், போனது போகட்டும், இனியாவது புனிதமாகட்டும். வேற என்ன வேணும் உங்களுக்கு?
அது யார் பண்ணாங்கன்னு தெரியலப்பா. அவனை படிக்க போனான், டாக்டராக இருந்து படிக்க போனான், குஜராத்தில் எம்டி படிக்க போனான். என்ன நடந்துச்சு 8 மாசத்துல என் பிள்ளை இப்படி ஆயிட்டு யார் பண்ணாங்களோ என்னன்னு தெரியல. அவனை தான் பண்ணானா, யார் எதுக்கு பண்ண?
நல்லா புரிஞ்சுக்காங்க, அவனுக்கு நடந்தது விபத்தான ஒரு மரணம். உங்களுடைய எண்ணம் என்னென்னா, யாரோ தள்ளி விட்டுருப்பாங்களோ அல்லது அவனை கொலை பண்ணதுக்கு முயற்சி பண்ணியிருப்பாங்களோங்கிற ஒரு சின்ன சிந்தனை உங்கள் உள்ளத்தில் இருக்குது. யாரும் அப்படி தலையிடலை, அதனால் அப்படி ஒரு சிந்தனை வேண்டாம். அவனுக்கு மனப்பேதம் உருவாகி ஒரு தன்னை முடியாத ஒரு பய உணர்வும் ஒரு மனப்பேதமும் உருவாகி அவன் வந்து அந்த நிலைக்கு வந்துட்டான். இதுதான் உண்மை. அதனால் கடந்து போனதை நினைத்து கண்ணீர் வடிப்பதை விட்டு விட்டு அடுத்து வாழ்வதற்கு வழியை தேடுவது நன்றாகும். வேற என்ன வேணும்?
தொழில் வகையில் எனக்கு எங்கே போனாலும் ஒரு முன்னேற்றம் இல்லாமல் இருக்கு.
அதுக்கு காரணம் இருக்குது. 3 ஆண்டுகளுக்கு முன்னே உன் தொழிலுக்கு சில மாறுபாடுகள் நடந்திருக்கு. அதனால் கடன்களும் இழப்புகளும் நிறைய கூடி போச்சு. அதை நிப்பாட்டி வெற்றியாக்கி தரேன். பௌர்ணமிக்கு போனாலும் என்னை வந்து பாரு. வெற்றி.
சின்ன பையன் வேலைக்கு போகிறான்ப்பா, வேலைக்கு ரொம்ப டார்ச்சர் பண்ணுதாங்க.
இல்லைம்மா, அவன் ஒரு 3 மாதம் பொறுமையாக இருக்கணும்மா, நடக்கும். போயிட்டான். கருப்பசாமிக்கு கருப்பசாமி என் பிள்ளைக்கு ஒரு வழிகாட்டுன்னு கேட்டு வந்தவங்க யாரு? உனக்கு பிள்ளை எங்கடா இருக்கு? அப்பா இது என்ன தப்பா? என்ன இவனுக்கு? ஆ
வேலை இல்லை, ஒரு தெளிவு.
விரல புடி, சிக்குன்னு புடி, கண்ணை முடிக்கா நீ.
கால் வந்துட்டு வாடா தம்பி, நீங்கள்லாம் உட்காருங்க.
வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை.
உண்பது கால் உடுப்பது முழம் என்பது என்ன ஆயிரம் கோடி. காப்படி அரிசி சாப்பாடு கால் மணம் துண்டு மனிதன் கட்டினாலும் 8000 கோடி சிந்தனையும் ஆசையும் உடையவன் மனிதன். இவனுடைய மனநிலைகள் குறிப்பாக ஓராண்டுகளுக்கு முன்னாலேயே இவனால் ஸ்டடியாக எதையும் செய்ய முடியாத அளவுக்கு வலுவிழந்துருச்சு. அதே மாதிரி நிறையான வருமானம் இல்லாத வேட்கையும் வேதனையும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு கிரகங்கள் காரணமே தவிர வேற எந்த மனுஷனும் காரணம் கிடையாது. அந்த நேரங்கள்லாம் மாறக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை தை மாதம் 19ஆம் தேதியோடு முடியுது. அதுக்கு பிறகு இவனுக்கு வாழ்க்கையில் ஒரு நிலையான பிடிப்பும் வருமானத்துக்குரிய நிகழ்வும் நடக்கும். வேற என்ன வேணும்?
கல்யாணம் எப்படின்னு
கல்யாணம் அவன் இவன் இஷ்டப்படி எதுவும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறதேப்பா. கல்யாணத்தை பற்றி பேசுறதுக்கே பங்கு நீ உத்தரத்துக்கு மேலே தான் பேச முடியும். அதுக்கடியில் அதை பேசி பிரயோஜனம் இல்லை. நிலையான வேலையை தாரேன், வாழ்க்கையை அமைச்சு தாரேன். வேற என்னப்பா வேணும்?
வீடு இருக்க வீடு எப்படி இருக்கும் சார்?
எல்லாம்
வீடு
ஒன்றும் தெரில, ஒன்றும் தெரில, ஒரே இதாக இருக்குது.
வீட்டுக்குள்ளே பேய் பிசாசெல்லாம் வரல தாயி. கிரகம் சரியில்லாதனால அந்த வீட்டுக்குள்ளே உங்களால் வாழ முடியலை. அதனால் வீணாக எதுவும் செய்வனையோ இவனையோ அப்படிங்கிற சிந்தனைக்கு நீங்கள் போக வேண்டாம். அதை நீங்கள் கைவிட்டுறலாம்.
உடம்புக்கும் முடியல.
வாங்க பக்கத்தில் வாங்க, ரொம்ப பேச வேண்டாம். சரி பண்ணி தரேன், மனதை அமைதியாக்கி தரேன்.
காலையில் ஒரு மாதிரி இருக்குது, சாயந்தரம் ஒரு மாதிரி இருக்குது.
மனநிலைகள் பையன் சரியாயிட்டாலும் நீயும் சரியாயிருவ. மனநிலைகளுடைய பாதிப்பு எல்லாம் மாறும், வெற்றி அடைங்க.
இடம் ஒன்று வாங்கணும்.
இன்னைக்கு அவ்வளோதான் உத்தரவு. அங்கிட்டு போகிறோம்.
அது கேஸ்.
அடுத்த பைசில் கருப்பசாமி. ஆமாம், மருத்துவமனைக்கும் எனக்கும் அடிக்கடி தொடர்பு வந்துக்கிட்டே இருக்குன்னு ஒருத்தர் கேட்காரு. ஓயாமல் மருத்துவ செலவு ஏற்படுதுன்னு. யாருப்பா அது? வாங்க. என்னடா என்னடா மருத்துவ செலவு இருக்கு?
ஐயா, என் பெரியப்பாவுக்கும் உடம்பு சரியில்லை, எங்கள் அப்பாவுக்கும் உடம்பு சரியில்லை.
அட்ரா சக்கா அட்ரா சக்கா அட்ரா சக்கா அட்ரா சக்கா அட்ரா சக்கா.
எழுதி அவராக எழுதி கொடுத்து அனுப்பியிருக்காரு.
என்னது இது? ஓடி ஓடி. இரண்டு கால் நடக்க முடியவில்லை, சரியாக வாய் பேச முடியவில்லை. 9 மாதம் ஆகிறது, இன்னும் ஒரு மாதம் இருந்தால் 10 மாதம் ஆயிரும். என்ன காரணம் என்று தெரியவில்லை. சுவாமி கருப்பசாமியிடம் தங்கள் அருள்வாக்கு கேட்டு தம்பி மகன் பாலமுருகன் விவரம் சொல்ல. ஐயப்பா கால் வந்துட்டோம். யாருக்கு நடக்க முடியல? பெரியப்பா.
பெரியப்பாவுக்கும் அப்பாவுக்கும் இதே மாதிரி
ஓயாமல் டிராக்டர் உங்களுக்கு சொந்தமாயிருவார் உங்களுக்கு. அந்த அளவுக்கு பழகிட்டீங்களப்பா.
6 மாதம் ஃபுல்லாக கிட்டத்தட்ட.
ஏன் கெட்டிக்காரங்க கால் வந்துட்டு வாங்க.
கீழே போங்க.
உட்கார், சந்தோஷமா உட்கார். என்ன வியாபாரங்கள் நடக்கு?
ஐயா, நான் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கேன்.
என்ன வியாபாரம்?
நான் இந்த தண்ணி கேன் வியாபாரம் பண்ணுறேன்.
சரி, ஓகே.
ம்
உங்கள் குடும்பம், உங்கள் தாத்தாவுடைய வழியில் நின்ற பாவ ஜென்மனுடைய நிலைமை இப்பொழுது வந்து எல்லாத்தையும் தொட்டுருச்சு.
ம்
அதனால்தான் உங்கள் தாப்பமார் எல்லாம் கொஞ்சம் இப்போ மனதால் பாதிக்கப்பட்டு, நரம்பியலால் பாதிக்கப்பட்டு மனவேதனை அடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
ம் சரிங்க
இன்னும் கொஞ்சம் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய நிலைமையும் கோர்ட்டு நாட்டு போகக்கூடிய சூழ்நிலையும் இப்போ ரெக்கார்டில் வந்திருக்கு.
சரிங்க.
அதனால் இவைகளெல்லாம் வராமல் தடுத்து உங்களை காப்பாற்றி தந்தால் போதுமா? கால் வந்துட்டுவா. உங்கம்பாய் காலையில் என்னைய பார்த்து போடா தம்பி.
ம் நாளைக்கு ஐயா.
ஆ, காலையில் என்ன இந்தா கர்மசாமிக்கு கல்யாணம் முடித்து வைத்த பிள்ளையின் வாழ்க்கையில் மன வருத்தம் இருக்கிறது என்று வேதனைப்பட்டு வந்திருக்கும் தாயே வருக.
சரிங்க.
வாப்பா, யாரெல்லாம் வந்தியே?
பையன்
வர சொல்லுமா. யாரை கல்யாணம் முடிச்சு கொடுத்தியே?
பையன் ஒருத்தன் கல்யாணம் முடிச்சுட்டு பொண்டாட்டி அண்ணனுக்கு அவன் இருக்கான்.
ஆ, இவன் என்ன செய்தான்? நீ சும்மா தான் இருக்கியா?
இவன் கடை வைக்கலாமா இல்லை வண்டி எடுத்து ஓட்டலாமா?
கால் வந்துட்டு வா. கை நடுங்குதே, கால் நடுங்குதே. 1848 போடுதியா? லே தம்பி,
கொஞ்சம் பதட்டமாயிடுச்சு.
1848 தெரியுமா அது என்னன்னு?
ஆ தெரியும் சாரே.
என்னது அது? சரி, குடிச்சிருக்கியா?
ஆ தெரியும்.
சரி, எவ்வளோ நாளாக குடிச்சிக்கிட்டு இருக்க?
சும்மா
ஒரு வாரத்துக்கு ஒரு நாள்.
ஃப்ரெண்ட்ஸ் கூட போனாங்க.
ரொம்ப டெய்லி ஃப்ரெண்ட்ஸு கூட போயிட வேண்டியதானே? அப்படி இல்லை, யாரும் என்கிட்ட மறைக்க முடியாத தெரிஞ்சுக்கிட்டியா? கால் வந்துட்டு. 39 ஆண்டுகளுக்கு முன்னால் தெற்கு திசையிலே வாழ்ந்தவர்கள் யார்? உங்களுக்கு சொந்த ஊர் எந்த ஊர்?
சொந்த ஊர் திருநெல்வேலி. சொந்த ஊர் திருநெல்வேலி கலெக்டர்.
இப்போ நீங்கள் இருக்கிறது மெட்ராஸ். மெட்ராஸில் தெற்கு திசை எது? திருநெல்வேலி தானே. அடா, எவ்வளோ விவரம் உள்ள பிள்ளைகளாக இருக்கியே. தெற்கு திசை என்பது நெல்லை மாவட்டம், மதுரை மாவட்டம், வட அதாவது தென்கிழக்குங்கிறது திருச்சி, தெற்குங்கிறது மதுரை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நாகர்கோவில், அது எல்லாம் வரும். அதான் தெற்கு திசையில் சாமி நின்று கையை காட்டுறாரு, சொல்ல மாட்டான் வாரான். அந்த காலத்தில் அவனை கும்பிட்டுட்டு விட்டுட்டிய. இப்போ ஹரி நாராயணா கோவிந்தா அச்சுதா மகாதேவா அப்படின்னு கும்பிட்றேன். அதானே உண்மை. கால் வந்து இன்னொரு தடவை கும்பிட்டு வா. ஆடு கோடி கொடுக்க வேண்டாம். சரி, வாங்குறதுக்கு ஆள் இல்லை இல்லையா?
அந்த காலத்தில் ஆடெல்லாம் வெட்டினீங்களா?
ம் ஆமாம்.
நல்ல திண்ணியா நீ சாமி பேரை சொல்லி அடுத்து நின்ற வேண்டியதே, அதுக்கு தானே கொடுக்கும். முன்னோர்கள் வழிபாடு தானே அது, கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. உன் மருமகா முனத்துக்கிட்டு போயிட்டாளே, அவளை கூப்பிட்டு வந்து விடுவாங்க. அப்படியா? கண்டிப்பாக வேணுமோ? உன் மகன் மேலே தான் குற்றம், ஒத்துக்கிடுறியா? காலில் விட்டுருவான். நீ இருற, அவன் தானே பெத்தா. அவனை கொண்டு வந்து திருத்தி கொண்டு வந்து விட்டுறத. உன் மகனை செவிட்டில் 4 கொடுப்பு நானே கொடுத்துருந்தேன், எப்படி அடி விழுதுன்னு அவனுக்கே தெரியாது, திருத்திடுறேன். என்ன, இவனுக்கு வந்து வியாபார ஸ்தாபனம் கடை வச்சு கொடுக்கலாம், வெற்றிகரமாக ஓடும், நல்ல சம்பாத்தியம் பண்ணிக்கிடுவான். மனதுக்குள்ளே ஒரு பொம்பளை பிள்ளைய நினச்சிக்கிட்டு இருப்பான் தம்பி. காலம் கடந்து உன்கிட்ட சொல்லுவான், அவளை கல்யாணம் முடிச்சுக்கிடுவான். என்னடா செய்யலாமா? கட்டிக்கார பையன் காலில்
ரெண்டு கூடயும் சேர விடாதபடிக்கு அவங்க சொல்லிக்கேன்.
சேர விடாக்குன்னா வண்டி எடுத்து கொடுத்தா எது கொடுத்த? அம்மா எக்குமா எடுத்து கொடுத்த? சர்ன்னு பாய்வான். நல்ல சூப்பராக உட்காந்து 4 பேர் ரோட்டில் ஒரு ஓரத்தில் நிப்பாட்டிக்கிட்டு ஈன்னு பல்ல காட்டிக்கிட்டு நிற்கிறாங்கல்ல, உண்மையான தம்பி கெட்டிக்கார பையனோட பக்கத்தில் வாங்க. போலீஸ் ஒரு பில் எழுதி கிழிச்சுதா போகலையா?
ஆ.
அதுக்கு என்னைக்கு போகணும்? அவங்க தேடி வரட்டும். இங்கே ஆன்லைனில் பதிவாகிருக்கு. டிங்கு இந்தா வெற்றியாக போ. எல்லா கம்ப்யூட்டரும் எனக்கு தெரியும். இந்த பராசக்தி நல்லாரு, ஆண்டவன் கருணையால் என்னாலும் உயர்ந்திருப்பாய் மகளே. வாழ்க வாழ்க. கர்மசாமிக்கு கல்யாண சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? யாருக்குண்ணே கல்யாணம்? பொண்ணுக்கு. கால் வந்துட்டாங்க. ஒரு பக்கத்து காலும் இடுப்பும் வலிக்குன்னு சொல்லி வந்தது யார்? யாருப்பா? ஒரு பக்கத்து கால் இடுப்பு நரம்பு வலிக்குன்னு சொல்றாங்களே, யார் அது? எந்த ஊர்? நான் மெட்ராஸை கூப்பிட்டா நாகர்கோவில் நாகர்கோவில் உள்ள வந்து நிற்கிறீங்களே. ஆடாடா ஓடாடாவா? இன்னொரு தடவை கால் வந்துட்டாங்க. வணக்கம் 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 வணக்கம். உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். பிள்ளையுடைய ஜாதகமெல்லாம் நல்லா இருக்குப்பா, கிரகங்கள் சரியாக இருக்குது. மனநிலைகள் மட்டும் அப்பப்போ தேவையில்லாத சிந்தனையில் குழப்பம் பண்ணிக்கிட்டு அவசியமில்லாத வார்த்தைகளை வீட்டில் நடமாடிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் பக்குவப்பட்டு தெளிவு பண்ணித்தாரேன். வேற என்ன வேணும்?
ஃபாரின் போகணும்னா இங்கேயே படிப்பேன் எம்பிபிஎஸ்.
காலில் விட்டுவாங்க.
3 ஃபாரின். பையனை வந்து வெளிநாட்டுக்கு தான் அனுப்பணும். மருத்துவ சம்பந்தமான கல்வியை கற்று வெற்றி அடைந்து வருவான். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் சம்பாத்தியம் பண்ணணும்ல. என்னப்பா அங்கே போய் மாஸ்டர் ஆஃப் டிகிரியெல்லாம் படிக்கக்கூடிய ஒரு நல்ல நிலைகள், புதிய மருத்துவங்களை படிக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். அதனால் பிள்ளை திருமணத்தையும் நடத்தி தரேன், உன் பையனையும் வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சு தரேன். இந்தியாவில் நீ விட்டுனா நீ பெற்ற கடனை அடைக்கிறதுக்கு 3 வருஷம் ஆகும். என்ன செய்யலாம்? வெளிநாட்டுக்கு இருப்போம், இங்கே இருக்க சொல்லுமா?
ஃபஸ்ட்டு நான் வெளிநாட்டில் தான் படித்தேன் எம்பிபிஎஸ்.
கால் வந்துவாங்க.
இப்போ திரும்ப பிஜிக்கு வந்து
வெற்றிவே உனக்கா என்ன விஷயம்? ஆ சரி வாங்க. இந்தாப்பா, எந்த யோசனையும் பண்ணாமல் விசா வருது, பெற்றுக்கொள், வாங்கிக்கொள்,
வீடு ஒன்று கட்டிட்டு இருக்கா, கட்டி முடிச்சிருக்கோம்.
முடிச்சு தாரேன். சந்தோஷம் பாருங்க. பௌர்ணமிக்கு வந்து சேருங்க.
சரி.
கருப்பசாமிக்கு வாழ்க்கை என்னும் ஓடம். கருப்பசாமி, என்னுடைய வாழ்க்கையே நிலையில்லாததாக கிடந்து ஆடிக்கிட்டு இருக்கேன். வாழ்க்கையில் ரொம்ப மன கஷ்டமும் போராட்டமுமா இருக்குன்னு ஒரு பெண்ணடியார் கேட்க வந்திருக்கிறார். பொம்பளை. வீட்டுக்காரர் எங்கம்மா இருக்காரு? வாங்க, கால் வந்துட்டு வாங்க. வாலிபம் என்பது கலைகின்ற வேடமும் அதில் வந்தது வரட்டும் என்பது முழு மூடம். என்ன கருப்பசாமி, ஆரியமாலா விளையாட்டா? என்ன விளையாட்டு? மோடி விளையாட்டு. மோடிங்கிறது நம்ம பிரதமர். அந்த காலத்தில் மாந்திரிகத்தில் மோடி விளையாட்டுன்னு சொன்னாங்களே, அந்த விளையாட்டை அது எங்கே மலையாளமா? கேரளத்தில் நடந்ததா? இவங்க மலையாளத்துக்கு போனாங்களா? மலையாளத்துக்கு போயிருக்கீங்களா?
போ கேரளா போவோம்.
கேரளாவுக்கு. மலையாளம்னா என்ன?
கேரளா ஃபங்க்ஷனுக்கு போனேன். மாமா வீடு ஃபங்க்ஷனுக்கு போனோம்.
மாமா வீடு இருக்குது, மற்றபடி போக மாட்டோம்.
எதுக்காக உங்கள்கிட்ட இவ்வளோ காரணம் நான் பேசணும்னு சொன்னால், உங்கள் இரத்த பந்தமான உறவுகளெல்லாம் உங்களுக்கு எதிரியாக மாறினார்கள்.
ஆமாம்
மாற்றத்துக்குரியவர்கள் மலையாளத்தில் மாந்திரிகத்தை செய்து உங்கள் குடும்பத்தை கெடுத்தார்கள்.
ஆமாம், எங்கள் அண்ணனோட பாசத்தெல்லாம்.
அதில் உங்களுடைய தொழில், பணம், பிள்ளைகள் எல்லாருடைய வாழ்க்கையும் வேதனையுற்று கடன்பட்டு கண்கலங்கி நிற்கிறீர்கள்.
ஆமாம் ஆமாம்
உங்கள் உரிமையான சொத்து இதுவரை கிடைக்கவில்லை என்ற மனவேதனை இருக்கிறது.
ஆமாம்.
இப்போ தெரியுதா மலையாளத்துக்கு ஏன் போனோம்னு? கால் போகலாம். இந்த நிலைகளிலிருந்து மாற்றி உங்கள் சொத்துக்களுக்கும் எதுக்கும் பங்கமில்லாமல் காப்பாற்றி வாங்கி தந்தா போதுமா?
போதும் சார்.
வேற என்ன வேணும் அக்ரிமெண்ட்?
என் பொண்ணுக்கு நல்லபடியாக ஃபங்க்ஷன் பண்ணணும். யார்கிட்டையும் கையேந்தாமல் என்னோட ப்ராப்பர்ட்டியாட்டும் விற்று வரணும்.
இது என்ன செய்யணும்?
இது வாங்கி
இந்த ப்ராப்பர்ட்டி விற்று வந்தால் கூட என்னோட இது
எந்த ஊரில் இருக்குது?
இது நம்ம எட்டயபுரம், இது பாலிடெக்னிக் பக்கத்தில்.
கோயில்பட்டி பக்கத்தில் எறும்பூர்.
பொண்ணுக்கு நல்லபடியாக ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்காட்டும்
இலவம்
இதை வித்து தரணும் உள்ளது தானே, உடனே செஞ்சுருவோம். நம்ம கையில் வச்சுக்காங்க. இந்தா பணம் கிடச்சிரும், வெற்றிகரமாக மங்கள காரியம் உன் வீட்டில் நடக்கும். இந்தா நான் இருக்கேன் கருப்பசாமி, காப்பாற்றி தரேன்.
பையனுக்கு வேலை இந்த வருஷம் படிக்க
பையனுக்கு சொல்லி பூஜைக்கு வாங்கியிருக்கோம்.
பையனுக்கு என்னது?
வேலை வாங்கி வேலைக்கு.
தொழில் இதுக்காக கேட்டு.
1 2 3 4 5 அஞ்சாம் இடத்தை பார். பூர்வ புண்ணிய ஸ்தானம் சரியில்லை, அதனால் பங்குனி மாதம் வர பொறுமையாக இருங்க. விட்டாங்க அடிப்போம் ஜம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமி என் பிள்ளை என் சொல்ல கேட்கணும்னு ஒரு ஆள் சொன்னார். யார் இது? என்ன தம்பி உன் பிள்ளை எங்கே இருக்காங்க? சொல்ல கேட்க மாட்டேங்கிறோம். நீ உங்கள் அப்பன் சொல்ல கேட்டியா அந்த காலத்தில்? கொஞ்சம் கொஞ்சம் கேட்டேன், கொஞ்சம் கொஞ்சம் கேட்கல. கால் வந்துட்டோம். நம்ம சொன்னால் யாருதான் கேட்கா? என்னப்பா வேணும்?
முதல் மட்டும் என் பேச்சு கேட்கணும். என் வார்த்தை கட்டுப்பட்டால் போதும்.
வார்த்தையை கட்டுப்படுறது அதை விட பொம்பளை சொல்ல கேட்கறது தான் நல்லா இருக்குது. அப்பன் சொல்ல கேட்க மாட்டேன். என்ன செய்ய போகிற?
அது
அவன் மனதை திருத்தி தரணும். கால் வந்து பொம்பளை தான்டா முக்கியம், நீங்களாம் என்னடா பண்ணுற? விளக்கம் தெரியாம வந்து வெளியே பேசுறீங்க. என்னடா செப்பா, வேற என்னப்பா வேணும்? இந்தா உன் கடனை தீர்க்க கையில் பணத்தை எடுத்துட்டேன். தொழிலும் நல்லா வேணும், உன் மனசும் நிம்மதி அடையும், உன் துயரம் தீரும். ஒன்று. ஆனால் ஒரே ஒரு விஷயம் சொல்லுதேன் தம்பி, உன் மகனால் ஒரு சின்ன போலீஸ் விசாரணை வரும். அதில் யாருக்கும் பிரச்சனை இல்லாமல் காப்பாற்றி அவனை திருத்திருந்தேன். அதோட நல்லா இருப்போம். 3 தடவை என்னை வந்து பாரு, ஆத்திரப்பட்டாடா 3 முறை பாரு வந்து. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமி, என் சகோதரர்களால் எனக்கு கொஞ்சம் மன வருத்தம் இருக்க, என்ன காரணம்? உடன் பிறந்தவர்களால் கொஞ்சம் வருத்தம் இருக்குன்னு கேட்டது யார் அது? என்ன சகோதரர்களால் என்ன குழப்பம் பெரிய என்ன? யாரு கூட பிறந்தவங்க எங்கே இருக்காங்க?
கூட பிறந்த மாமன் அங்கே சென்னையில் இருக்காங்க சார்.
அவங்களால என்ன வருத்தம் உங்களுக்கு?
அப்போ ஒன்றும் பேச்சுவார்த்தை இல்லை.
சரி
எங்கள் வீட்டில் என் பையன் ஒருத்தன் பிறந்ததுலேருந்து மூளை வளர்ச்சி கம்மியாக இருக்கான்.
கருப்பசாமி, நீ சகோதரரை பற்றி பேசுனீங்க, என்ன விஷயம்? உட்கார்.
அம்மா.
பரவாயில்ல, நின்றுக்காங்க. இப்போ என்ன? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. Up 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 up. நல்ல கைதட்டுதேன். உன் பையனை போய் பார்த்தேன்.
திறமைகள் மூலமாக எவ்வளவோ முயற்சி செய்தும் சீர்திருந்தலை. என்ன நம்ம ஒன்று பேசுனா அவன் மனசு ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு, ஒரு கண்ட்ரோலில் வர மாட்டேங்குது. அதை சரி பண்ணணும்னு நீ கேட்குற. இந்த பிறவியில் அந்த பையனுடைய நிலைமை இதுதானா அல்லது முடிவாக மாறுமா? எங்களுக்கு அப்புறம் அவனை காப்பாற்றுவது யார் என்பது உங்களுடைய கேள்வி. கால் வந்துட்டு வரலாம். முருகா என்னய்யா போனா அப்படியா? யார் போனாலும் பிடிங்க, உங்கள்கிட்ட வச்சுக்கோங்க. பார்த்த சாரதி சென்னையில் எந்த இடம்?
மாம்பழம் ஸ்ரீநகர்.
மாம்பழம், நல்ல மாம்பழம் தான். அங்கே பெருமாள் கோயில் இருக்கா? பெருக்கேளா? சரி. உன் பையனை சீர்திருத்த முடியாது, ஆனால் அவனை கொஞ்சம் மனசை அடக்கி தர முடியும். அடக்கி தரேன். அவனுக்கு தக்க துணையாக காப்பது யார் என்ற ஒரு கேள்வி உள்ளத்துக்குள்ளே இருக்குது. அதுக்கு தை மாதத்துக்கு பிறகு ஒரு தெளிவான ஒரு துணையும் ஒரு பாதுகாப்பும் கிடைக்கும். அதை நான் ஜெயிச்சு தரேன்.
பொண்ணு வீட்டோட வந்திருக்கா.
அவளுடைய மனநிலைகளை பார்த்த வாழதுக்கு போவதுக்கு இஷ்டமில்லாத நிலையில் உட்கார்ந்துருக்கா. அப்படி விட்டோம்னா மகா குற்றம். அவளை தெளிவு பண்ணணும். பௌர்ணமிக்கு வந்து சேருங்க, காப்பாற்றி தரேன்.
சின்ன பொண்ணு வீட்டை ஒரே பிரச்சனை பண்ணி
இந்த வெற்றி உண்டு, ஜெயிக்கிறேன்.
வீட்டில் குடும்பத்தில் கூட கொஞ்சம் நிம்மதியாகவே இல்லை.
அது எல்லாமே அப்படி தான் இருக்குது. அதுதான் முதல்ல எடுத்தோடனே சகோதரனை பற்றி பேசுகிறேன். ஏன் எதுக்குன்னு நீ கேட்கவும் இல்லை, நான் அதை சொல்லவும் இல்லை. எனக்கு அந்த சப்ஜெக்ட் வேண்டாம்னு நானே முடிவுக்கு வந்துட்டேன். புரியுதா? உங்கள் உள்ளத்தில் ஒரு சில வருத்தங்கள் உண்டு. யாராவது எதுவும் செஞ்சிருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு போட்டி மனப்பான்மையான செயல் உங்களுக்கு இருக்குது. அது ஏன் எதுக்குன்னு பின்னால் தீர்ப்போம். உங்களை நல்லாக்கி தரேன்.
கால் நீட்டு வரல, வீட்டுக்கு கால் வரல.
பௌர்ணமிக்கு வந்து சேருங்க. இன்னைக்கு உத்தரவு இவ்வளோதான் ஆத்தா. பௌர்ணமிக்கு கர்மசாமிக்கு சாமி என்னுடைய வீடு சொத்து சம்பந்தமாக மன வருத்தம் இருக்குன்னு கேட்டு வந்தது யாரு?
எப்படி ஆகும்னா
வீடு சொத்து சம்பந்தமாக மன வருத்தம் இருக்குன்னு சென்னையிலிருந்து கேட்டது யார்? மாமா. அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா. என்ன வீடு
சொத்து கொடுக்கலன்னு என்னை ஊட்ட விட்டு அடிச்சு வெளியே தேய்ச்சிட்டா சாமி.
தள்ளது யாரு? உங்க அத்தானா?
புள்ள புள்ள
புள்ள. பெற்றெடுத்த உள்ள உரண்டும் தெய்வம் தெய்வம், அங்கே பேசுகின்ற வார்த்தை எல்லாம் மௌனம் மௌனம்.
அந்த சொத்து பிரிச்சு கொடுக்க சொல்றான், நான் கொடுக்குறேன்ற.
உன்னை தெருவில் விட்டுருவான், காலில் விட்டுருவான். பார்த்தேன், 3 பங்கு வச்சா தான் வா தவிப்பா, 2 பங்கு வச்சானா கோவிந்தா நாராயணா அச்சுதான்ட்டுருவா. என்ன சொத்து எத்தனை பங்கு வைக்கணும்
3 பங்கு வைக்க 4 பங்கு என்னோட வைக்கணும் சாமி.
கேட்டுக்காங்க. 3 பங்கு வைக்கணும். உனக்கு என்ன பங்கு? சாவது வரை என் வீட்டிலே இரு அப்படின்னு அவன் ஒருத்தன் இவன் ஒருத்தன் இவன் 3 சொல்லுவாள். போல கையெழுத்து போடுறது வர எங்கேயும் போய் பிழைச்சிக்க. எத்தனை கோயில் இருக்கு நாட்டில், உட்காந்து சாப்பிட்டு போ.
அதான் அப்படிதான் சொல்றேன் சார்.
கேட்டுக்காப்பா கதைய. கால் வந்துட்டு வா. இந்தா ஒரு பையன் பொண்டாட்டி சொல்ல கேட்டுக்கிட்டு சீரழிஞ்சு போயிட்டான். அவனை செருப்பால் அடிக்கணும் ரஸ்கலை கொண்டு வந்து சேர்க்குறேன். புடி, நல்லா இருக்கும், உனக்கு பணம் கிடைக்கும், நல்லா இரு, புண்ணியமாக இருக்கு, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமி, நான் பெற்ற பிள்ளைகளுக்காக நான் கொஞ்சம் கேட்கறதுக்கு வந்திருக்கேன். என் பிள்ளைகளுக்கு நல்வாழ்வும் கொடுக்கணும், எனக்கும் சர்வ ஆரோக்கியம் கிடைக்கணும்னு கேட்டு வந்தவங்க யார்? பிள்ளைகளுக்காக கேட்டு வந்தது யார்? வாடா தம்பி, வா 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 வா. ஓட்ட வண்டி. எந்த ஊர்?
சென்னை
சென்னை. என்ன வேலை பார்க்குறீங்க?
பூ வியாபாரம் பார்க்குறேன்.
ஆ அப்படியா?
பூ வியாபாரம்.
நான் டிரைவருங்க.
ஆ டிரைவர், ஓட்ட வண்டி. என்ன வண்டி ஓட்டுறேன்? அப்படியா? எந்த வண்டிக்கு நிரந்தரமாக இருக்கிறேன்?
இப்போதைக்கு ஒரு ஓனர் கிட்ட ஓடி.
இல்லை என் கண்ணில் வர்றேன். இந்த ட்ரிப்பு அவள் இறக்கப்பட்டு வந்துட்டா நான் சொல்லிட்டேன். கால் வந்துட்டோம். கல்யாணம் முடிச்சால? எங்கே இருக்கா அவன் முன்னாடி? ஏன்டா உன் யோக்கியதை புரிஞ்சுக்கிட்டு அங்கே போயிட்டானோ? இடிக்கார பேரா இருக்கியே.
வாழ கூப்பிட்டா கூட நான் செத்துருவேன், வாழ மாட்டேன்றேன். ரொம்ப பொண்டாட்டி 10 வயசு பையன் இருக்கிறான்.
யாரு
போன மாதம் கூட பார்க்கல, பேசவே மாட்டேன்.
பொண்டாட்டியை பற்றி சொன்னோடனே இவன் அந்த பக்கம் போயிட்டான். இங்கே இல்லை, நம்ம யோக்கியது வெளிப்பட்டுருமுன்னு போய் உள்ளைக்கு பயத்தை பாரு. இப்போ உன் பொண்டாட்டி வேணுமாடா?
எப்படி ரெண்டா கட்டமாக நிற்கிறாங்க.
ஆ
நீங்களே கேளுங்க சார்.
பொண்டாட்டி வேணுமா? புள்ள வேணும். பொண்டாட்டியை பற்றி எனக்கு கவலை இல்லை, அவள் எப்படியும் கெட்டு போகிறான், எக்கேடும் கெட்டு போகிறான். அந்த வார்த்தையை சொல்லுவான் அடிக்கடி, எக்கேடும் கெட்டு போகிறான். என் புள்ள எனக்கு வந்து சேரணும். சரிதானா? உன் பிள்ளைகிட்ட அவள் சொல்லி கொடுத்துருக்கான், உங்கள் அப்பா மோசம், அப்பா ஆத்தாளுக்கு எல்லாம் போடுறான், உங்களுக்கு கூட பார்க்கலன்னு சொல்லி கொடுத்துட்டான். புரியுதா அவனுக்கு? 1 2 3 4 5 6 7 8 9 10. யார் அது? அப்படியா? ஆ ஆ ஆ ஆ. இடையில ஒரு சேமிப்பில் அமௌண்ட் போட சொன்னது கூட நீ செய்யலையாம்லா? ம், அதெல்லாம் அவங்க சொல்லி வச்சுருக்கான். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். உன் குடும்பத்தை ஒன்று சேர்த்தா போதுமாடா? இல்லையே, உள்மனத்துலேருந்து வரலையே போய் உள்ளைக்கு. அவன் வேண்டவே வேண்டாம்னு முடிவுக்கு வந்துட்டான். நீ மட்டும் எஞ்சி கால் வந்துட்டு வா. என்ன
3 மாதம் டைம் கொடுத்தீங்க ஐயா. ஒரு வாட்டி
போன வாட்டி வந்ததுக்கு நான் 3 மாதத்துக்குள்ளே வந்து எனக்கு சொல்லலை. நான் எனக்கு போயிட்டேன். இப்போ இந்த வாட்டி இவனை எடுத்துன்னு வந்துக்கிறேன். இப்போ கொஞ்சம் நீங்களே தெரியும்,
வண்டி மாற்றுறது மாதிரி வாழ்க்கையை மாற்ற முடியுமாடா தம்பி?
நீங்களே வந்து
சத்தம் போடாதம்மா. வண்டி மாற்றுறது மாதிரி வாழ்க்கையை மாற்ற முடியுமா? உன் மனசுக்குள்ள அப்படி ஒரு சின்ன அலை அடிக்கி. சற்று பொறுமையாகுது. சித்திரை மாதம் வரை டைம் இருக்குது. இந்தா பக்கத்தில் வா, பக்கத்தில் வா, பக்கத்தில் வா, பக்கத்தில் வா. பொரிச்ச மீனா சாப்பிடு, நல்லா புண்ணியம் அடைந்து வருவாய். ஆமாம், பக்கத்தில் ஒருத்தருக்கு மட்டும் சொல்லதுக்கு நான் பிறக்கலை, புரிஞ்சுக்கா. இந்தாப்பா உன் கை கால் வலிகள் தீரும், வேதனை தீரும். இந்தா உனக்கு நிறைய வருமானம் வரும். இந்தா அருமையாக அடுத்த பொருளை வாசம் மிகுந்த மல்லிகை பூவை கொண்டு வா. ஓ கர்மசாமிக்கு என் பிறந்த உடன் பிறப்பில் சில பிரிவு வந்தால் பின்பு உறவு வரும்.
எங்கள் சாமி பேர்.
நல்ல மனிதனுக்கும் நன்றி மறந்தவர்க்கும் இன்று பிரிவிருந்தால் வரலாம். சாரதானந்தம் சர்வரட்சகம் பிரம்மானந்த ரூபிணி மகாசாஸ்திரே. என்ன வேண்டும்?
பிரச்சனையெல்லாம் தீர்த்துக்கணும்.
என்ன பிரச்சனை?
நிம்மதியான வாழ்க்கை, நிம்மதியான உறக்கம், உறக்கம் இல்லாமல் குடிப்பழக்கத்து அது வேறு வருது.
கண்ணை மூடி நிமிர்ந்து உட்காருங்க. பெருமாள் கோயில் எங்கே இருக்கு? பக்கத்தில் பெருமாள் கோயில் இருக்கா?
இருக்கு சாமி. அம்மாவுடைய திருக்கோவிலும் இருக்குது.
இந்தாங்க. இன்னையிலிருந்து இந்த கனியை தூங்கும் பொழுது 9 நாள் பக்கத்தில் தலை பக்கத்தில் வச்சு தூங்க ஆரம்பிங்க. தூக்கம் வந்துடும், கெட்ட பக்கத்தில் வந்து விடுதலை ஆயிருவீங்க. போயிட்டு வாங்க.
ராத்திரியில் படுத்துக்கிட்டு இருக்கும்போது அடி வயிற்றுலேருந்து அக்னி எழும்பும்.
அதுக்கு பீர் குடித்தா அணைஞ்சிருமே.
விஷம் வச்சிருக்கிறதா சொன்னாங்க.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. மனப்பிரேமை நின்று போச்சு.
ஏன்னா பொண்டாட்டி சைடில் வந்து செய்வனெல்லாம் செஞ்சாங்க.
3 முறை என்னைய பார்க்க வாங்க, சரியா?
நமஸ்காரம்.
கர்மசாமிக்கு ராணிப்பேட்டை, ராணிப்பேட்டை. அடுத்து வேலூர், திருப்பத்தூர், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை வரலாம். எந்த ஊர்ப்பா? காலில் வந்துட்டு வா. யாரா வந்தேன்? அண்ணாச்சி வேட்டி கட்டும் ஆம்பளையா நீங்க, யாராருக்கும் ரோசம் இருந்தா மாட்டு பக்கம் வாங்கு.
இந்த ஒரு வேலூர் வா, உட்கார முடியாதோ? அப்படியா?
ஆப்ரேஷன்.
என்ன ஆப்ரேஷன்?
மூட்டிங்கால் ஆப்ரேஷன், ரெண்டு மூட்டிங்.
கொஞ்சம் பிள்ளைங்களால் மன வருத்தமும் கஷ்டமும் இருந்துக்கிட்டு இருக்கு. கடன்களும் மன உபாதையும் நடந்துக்கிட்டு இருக்கு. தொழிலை சரியாக நடத்த முடியலையேங்கிற ஒரு மன வருத்தமும் குழப்பமும் இருக்குது. ஒரு 1.5 வருஷ காலமாக தேவையில்லாத ஆரோக்கிய குறைவும் மருத்துவ செலவுகளும் நடக்கும். வேற என்ன வேணும் உனக்கு?
நான் கொடுக்க என் பிள்ளைங்க நல்லா நல்ல வழியில கொண்டு போகணும். அவன் பொண்டாட்டி பிள்ளைங்களோட நல்லா இருக்கணும்.
இப்போ சொன்ன ஒரு பெண்ணால் குடும்பமே 3 பிரிவாக போயிடும்.
அவன் பொண்டாட்டி
அப்படிப்பட்ட நிலை வீட்டுக்குள்ளே நடக்குது. அவங்க மனத்தை திருத்தி ஒற்றுமையாக்கி தந்தா போதுமா?
ஆமா, கடன் நல்லா.
காலில் வந்துட்டுவாங்க. பிரிச்சு கேளு பொண்ணடியா வரலாம். இந்தா ஒரு மருமகளை திருத்தி தாரேன், பக்கத்தில் வா. மனம் உடையாமல் காப்பாற்றுறேன். என்ன, நாளை காலையில் என்னைய பார்த்துட்டு போங்க, கடன் அடைக்க வழிவகுத்து தாரேன்.
நான் டூர்.
அது எனக்கு தெரியாது.